திருச்சாய்க்காடு சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இதுவும் ஒன்று. இங்கு அமைந்துள்ளதுதான் சாயாவனேஸ்வரர் கோயில். இதை சாயாவனம் அல்லது சாயாவனம் என்றும் அழைக்கிறார்கள். இத்தலத்தின் வரலாறை பற்றி சிறிது தெரிந்து கொள்வோம். இந்திரனின் தாயான அதிதிக்கு பூமியில் உள்ள சாயாவனேஸ்வரரை வழிபட வேண்டும் என்ற ஆசை நீண்ட காலமாக இருந்தது. அந்த ஆசையை நிறைவேற்ற அவள் பூமிக்கு வந்தாள். தாயை காணாத இந்திரன் அவள் சாய்க்காட்டில் இருப்பதை அறிந்து இத்தலத்தின் சிறப்பை உணர்ந்து கொண்டான். அவள் தினமும் இத்தலத்தை தரிசிக்கும் வகையில் இந்த கோயிலேயே தனது ஐராவத யானையை வைத்து தேர் பூட்டி இந்திரலோகம் இழுத்துச் செல்ல முயற்சித்தான். கோயிலை இழுத்ததுமே பார்வதி குயில் போல இனிமையாக கூவினாள். எனவேதான் அம்மனுக்கு குயிலினும் இனிமொழியம்மை என்ற திருநாமம் ஏற்பட்டது. உடனே சிவன் தோன்றி, இந்திரா, இந்த கோயிலை தேவலோகம் கொண்டு சென்று வழிபட வேண்டும் என்று நினைக்காமல் இங்கு வந்து வழிபட்டு நலமடைவாயாக என்று அருள் புரிந்தார். இயற்பகை நாயனார் தம் மனைவியை இத்தலத்தின் எல்லை வரை அழைத்து வந்து இறைவனுடன் வழியனுப்பி வைத்தார் என்பது மற்றொரு சிறப்பு. அத்துடன் இயற்பகை நாயனாரின் அவதார ஸ்தலம் இதுவாகும். இவ்வாலயத்தில் தனியே வைக்கப்பட்டுள்ள வில்லேந்திய வேலவர் பஞ்சலோக திருமேனி மிகச் சிறப்புடையதும் தொழுது நிறைவு பெறத்தக்கதும் ஆகும். சிவாலயங்களில் இது ஒன்பதாவது தேவார ஸ்தலம் ஆகும். இஸ்தலம் மிக பழைய சிவாலயம். காசிக்கு சமமாக சொல்லப்படும் ஆறு ஸ்தலங்களுள் இதுவும் ஒன்று. சீர்காழியிலிருந்து பூம்புகார் செல்லும் சாலையில் திருவெண்காடு தாண்டி சிறிது தொலைவிலேயே உள்ளது சாயாவனம் கிராமம். சாலையோரத்திலேயே கோவில் உள்ளது. மயிலாடுதுறை பூம்புகார் சாலை வழியாகவும் சாயவனம் அடையலாம். சாய் என்பதற்கு தமிழில் கோரை என்று பொருள். கோரை என்ற ஒரு வகை புல் தாவரம் அடர்ந்து வளர்ந்து காடாக இத்தலம் இருந்ததால் சாய்க்காடு என்று இத்தலம் பெயர் பெற்றது. கோவிலில் உள்ள உற்சவமூர்த்தியான முருகப்பெருமான் வில்லேந்தி அபூர்வ வடிவில் காட்சி தருகிறார். ஒரு திருமுகமும் நான்கு திருக்கரங்களுடன் வில்லை ஏந்தி கம்பீரமாக வேலவரும் உயர்ந்த மயிலும் திகழ்ந்து காண்போர் கண்களுக்கு பெரு விருந்தாகின்றன. ஒரு கரத்தில் கோதண்டம், ஒரு கரத்தில் அம்பு, ஒரு கரத்தில் வில், மற்றொரு கரத்தில் கொடி ஆகியவற்றுடன் அருட்காட்சி தருகின்றார். இத்திருமேனியின் கீழ் திருச்செந்தில் ஆண்டவர் என்று பொறிக்கப்பட்டுள்ளது. போருக்கு புறப்படும் நிலையில் காட்சியளிக்கிறார். காலில் சிவபெருமான் கொடுத்த வீரகண்டமணியை அணிந்திருக்கிறார். சிக்கலில் அம்பாள் எதிரிகளை அழிக்க முருகனுக்கு கொடுத்த வேல் போன்று சிவபெருமான் கொடுத்த இந்த வீரகண்டமணியும் எதிரிகளை அழிக்க பயன்பட்டது. இவரும் தெற்கு நோக்கியே காட்சி தருகிறார். எதிரி பயம் இருப்பவர்கள் வில்லேந்திய வேலவரை வழிபட்டு நலம் பெறலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. ஸோ என்னோடய போஸ்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். Thank you.